Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம பீர்க்கங்காய் வச்சு அருமையான ஒரு சைட் டிஷ் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம பொதுவாக பீர்க்கங்காயில் கூட்டு சாம்பார்லாம் பண்ணும்போது தோலை கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிறத மட்டும்தான் வச்சு போடணும். தோலில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. அந்த தோலையுமே வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செய்து பாருங்கள். இட்லி, தோசை, பொங்கல், சாதம் எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு வச்சுருக்கேன். தண்ணியுமே கொதி வர போகுது. அதில் இட்லி தட்டை வச்சுட்டு நான் பார்த்திங்கன்னா ஒரு 400 கிராம் அளவுக்கு பீர்க்கங்காய் இருந்துச்சு. அதை அந்த காம்பு பகுதி அடிப்பகுதியை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அந்த தோலோடவே எடுத்துக்கோங்க. தோலில் சத்துக்கள் நம்ம வேஸ்ட் பண்ணாததுக்காக தான் இப்படி செய்கிறோம். இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். அது வெந்து வர்றதுக்கு நாம் ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இந்த கடலைப்பருப்பையும் உளுத்தம்பருப்பையும் பாதி அளவுக்கு லைட்டாக செவந்து வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு மட்டும் வறுத்து விட்டுக்கோங்க. நம்ம மீத பொருள் சேர்த்துட்டு வறுக்கும்போது நல்லா முழுமையாக வறுபட்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் வறுபட்டு வந்துருச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் வரமல்லி, 1 டீஸ்பூன் சீரகம், அது கூடவே 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் அதிகம் சேர்த்துட்டிங்கன்னா கசப்பாயிடும். 1/4 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு காரத்துக்கு நான் ஒரு 8 வரமிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் மிளகாய் சேர்க்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா வறுவிட்டு வந்துருச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஆற வச்சுட்டு நல்லா பவுடர் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மசாலா வறுத்து ரெடி பண்ணுற கேப்புக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சு வச்சுருந்த அந்த பீர்க்கங்காய் நல்லாவே சாஃப்டாக வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வெளியில் எடுத்து வச்சுட்டு நம்ம ஆற விட்டுடலாம். இப்போ ஆற வச்சுருந்த பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா நல்லாவே சாஃப்டாக வெந்து அதே சமயத்தில் நல்லா ஆறி வந்துருச்சு. இது மாதிரி நீங்கள் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சுட்டு மிக்சி கப்பில் சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி கப்பில் சேர்த்துட்டு ரொம்ப குழ குழன்னு அரைக்காமல் கொஞ்சம் அப்படியே லேசாக திரி திரியாக இருக்கிற மாதிரி பல்ஸில் போட்டு விட்டு விட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு திரி திரியாக மஞ்சி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா சரியாக இருக்கும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். மறுபடியும் அடுப்பில் அதே கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்ச பிறகு இதை தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிய விட்டுடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு நல்லாவே பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். ரெண்டுத்தையும் ஒன்றாவே சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸில் ஒரு தக்காளி ஒன்று பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியை சேர்த்துட்டு இந்த தக்காளியுமே நல்லா குழஞ்சி தக்காளி இருக்கிறது தெரியக்கூடாது, நல்லா வதங்கி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நாம் மிக்சியில் அடித்து வச்சுருந்த வேக வச்சுருந்த பீர்க்கங்காய் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நம்ம ஏற்கனவே நல்லா வேக வச்சுட்டோம். இருந்தாலும் அந்த எண்ணெயில் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வதக்கிக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இது 2-3 நிமிஷம் வதங்கின பிறகு இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த மசாலாவை நான் அரைச்சிருக்கிறேன். அந்த பவுட்ரு ஃபுல்லாகவே சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாம் அந்த காயில் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு கோழி குண்டு சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை சேர்த்துட்டு அது கூடவே இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நீங்கள் தண்ணியாக பண்ணுறதுனாலும் பண்ணலாம், கட்டியாக நல்லா திக்காக வச்சு பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் வச்சுக்க போகிறேன். இப்போ நான் அதை நல்லா கலந்து விட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் கொதிச்சு வரும்போது கரெக்டாக இருக்கும். நம்ம இட்லியோடையோ பொங்கலோடையோ தோசையோடையோ வச்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ இதெல்லாம் கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டிங்கன்னா அந்த புளியோட பச்சைத்தன்மையெல்லாம் போய் கொதிச்சு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த புளியோட பச்சைத்தன்மையெல்லாம் போயிட்டு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு நல்ல சுவையான பீர்க்கங்காய் கொஸ்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.